டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஜார்க்கண்ட் சாஹிப்காஞ்ச். அங்கே அமைஞ்சிருக்க ஒரு அங்கன்வாடி பக்கத்தில் ஏராளமான தெருநாய்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே இருக்க தெருமக்கள் இது சாதாரணமாக நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிடுறாங்க. ஆனால் அந்த சண்டை வழக்கத்துக்கு மாறா பல மணி நேரங்களாக நீடிக்குது. பக்கத்தில் உள்ள தெருநாய்களும் கூட அந்த ஒரு இடத்துல வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ரொம்ப வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு நினச்ச மக்கள் அந்த நாய்கள் எதற்காக சண்டை போடுதுன்னு பார்த்தா அந்த நாய்கள் சண்டை போட்டுட்டு இருக்கிறது ஒரு உணவுப் பொருளுக்காக. அந்த உணவுப் பொருள் சாதாரண உணவு கிடையாது, ஒரு மனிதனோட மாமிசம். ஒரு மனிதனோட கையும் காலும் அங்கே கிடக்கிறத பார்த்த மக்கள் அலண்டு போய் காவல்துறையினருக்கு தகவலை தெரிவிக்கிறாங்க. போரியோ காவல் நிலைய அதிகாரிகள் அங்கே வந்து தகவல்களை சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த உடல் பாகங்களை சேகரிச்சுட்டு பார்த்தா அந்த இடத்த சுற்றி ஏராளமான இரத்தக்கரைகள் இருக்கு. அந்த இரத்தக்கரைகளை பின்தொடர்ந்து போன பொழுது காவல்துறையினருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கே யார் கொலை செய்யப்பட்டிருப்பா, எதற்காக கொலை செய்யப்பட்டிருப்பா, இதை பற்றி தான் இந்த காணொலி இருக்க போகுது. இந்த நிகழ்வு எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தோட இடைப்பட்ட மாதங்கள் ஜார்க்கண்டோட போரியோ அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்க சந்தைக்கு ஏராளமான மக்கள் அங்கே கூடுவாங்க. மக்களை தாண்டி ஏராளமான இளைஞர்களும் இளைஞர்களும் கூட அந்த சந்தைக்கு வருவாங்க. பொருட்களை வாங்குறதுக்காக இல்லை, அவங்களோட காதலர்களை சந்திக்கிறதுக்காக. வெகு நாட்களாக பார்த்துக்கிட்டே இருந்த இரண்டு ஜோடிகள் அன்றைய நாளின் பொழுது அவங்களோட காதலை வெளிப்படுத்துறாங்க. இருபத்தெட்டு வயதான தில்தார் அசாரி அப்படிங்கிற ஆணும் இருபத்தி ரெண்டு வயதான ரபிகா பஹாதீன் அப்படிங்கிற பெண்ணும் அன்றைய நாளின் பொழுது அவங்களோட காதலை வெளிப்படுத்திக்கிறாங்க. அதன் பிறகு அவங்க அடிக்கடி அந்த சந்தையின் மூலமாகவே அவங்க பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாட்கள் போக போக அவங்களுடைய காதல் உறவு வலிமையாக்கிட்டே இருக்கும். சந்தையில சந்திச்சுட்டு இருந்த அவங்க தனிமையாகவும் சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சந்திக்க ஆரம்பித்த பொழுது அவங்கள பற்றின முழு தகவல்களையும் பரிமாறிக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் அவங்கள பற்றின எல்லா தகவல்களும் அவங்களுக்கு தெரிய வருது. இந்த விஷயத்தை எனக்கு சொல்ல விருப்பம் இல்லைனாலும் கூட இந்த காணொலிக்கு இதை சொல்லிதான் ஆகணும். அந்த பெண் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த பெண், அந்த ஆண் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவர். இவங்க இரண்டு பேரும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் காதலிச்சுட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு மாதங்கள் கடந்த பிறகுதான் அந்த பெண்ணுக்கு அந்த தில்தார் ஏற்கனவே திருமணமான ஒரு நபர்னு தெரியுது. திருமணம் ஆனது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஏற்கனவே ஒரு மகன் இருக்காரு அப்படிங்கிற தகவலும் அப்பதான் அந்த ரபிகாவுக்கு தெரிய வருது. அதன் பிறகு அந்த காதலை முறிச்சுக்குவாங்க அப்படின்னு நினைச்சா அந்த ரபிகா அந்த காதலை தொடர ஆரம்பிச்சாங்க. நவம்பர் மாதத்தோட ஆரம்ப காலகட்டத்தில் இரண்டு பேரோட குடும்பத்தினர்களுக்கும் இவங்களோட காதல் விவகாரம் தெரிய வருது. இரண்டு பேரோட குடும்பத்தினர்களும் இதற்கு பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு. அந்த காரணத்தினால அந்த தில்தாரோட குடும்பத்தினரும் சரி, அந்த ரபிகாவோட குடும்பத்தினரும் சரி, இவங்களோட காதலுக்கு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்க கூடாது, இனி பேசிக்க கூடாது, இந்த மாதிரியான பல கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி அந்த ரபிகாவும் தில்தாரும் காதலை தொடர்றாங்க. டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல இரண்டு குடும்பத்தினருக்கும் தெரியாம அவங்க இரண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணி முடிச்சுட்டு அந்த தில்தாரோட வீட்டுக்கு அந்த தில்தாரும் அந்த ரபிகாவும் வராங்க. வீட்டுக்கு வெளியே திருமண கோலத்தோட நின்றுட்டு இருந்த அந்த தில்தாரையும் அந்த ரபிகாவையும் பார்த்த தில்தாரோட அம்மாவான மரியம் காத்துமுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. அதையும் தாண்டி அந்த தில்தாரோட முதல் மனைவியான சரேஜா காத்துமுக்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அவங்க இரண்டு பேரையும் வீட்டுக்கு வெளியவே நிற்க வச்சு அவங்களுடைய குடும்பத்தினர்கள் பயங்கரமாக சண்டை போடுறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அவங்கள வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன்னு சொல்றாங்க. இந்த தகவல்லாம் தெரிஞ்ச ரபிகாவின் குடும்பத்தினர் உடனே அந்த இடத்துக்கு போறாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்களுடைய மகள் திருமண கோலத்துல நின்றுட்டு இருக்கா. இதற்கு மேலேயும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது, விருப்பம் இல்லைனாலும் கூட நம்மளோட மகளை எப்படியாவது நல்லபடியாக வாழ வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதற்காக அந்த தில்தாரோட குடும்பத்தினர்கிட்ட பேசுறாங்க. ஆனால் அந்த தில்தாரோட குடும்பத்தினர் இதை ஏற்றுக்கிற மாதிரியே தெரியல. கிட்டத்தட்ட பல மணி நேரங்களா இந்த சண்டை நீடிக்குது. வேற வழியே இல்லாத அந்த தில்தாரோட குடும்பத்தினர்களும் இதற்கு ஒத்துக்கிறாங்க. ஆனா ஒரு சில முக்கிய கட்டுப்பாடுகளோட. நம்மளுடைய மகளின் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்ச அந்த ரபிகாவின் பெற்றோர்களுக்கு அப்ப தெரியல, அதுதான் அவங்களுடைய மகள் சந்தோஷமா இருக்க போற நொடி அப்படின்னு. நம்மளுடைய மகள் நினைச்சபடி அவளுடைய வாழ்க்கை இருக்க போது சந்தோஷமா இருக்க போறா அப்படின்னு நினைச்சிட்டு அவங்கள வழி அனுப்பிட்டு அந்த ரபிகாவோட பெற்றோர்கள் அவங்களுடைய வீட்டுக்கு திரும்பிடுறாங்க. அந்த வீட்டுக்குள்ள போன பிறகுதான் அந்த தில்தாரோட உறவினர்கள் அந்த ரபிகா கிட்ட அவங்களோட உண்மையான முகத்தையே காட்ட ஆரம்பிக்கிறாங்க. தில்தாரை ஏத்துக்கிட்ட அவங்க அந்த ரபிகாவை அவங்க வீட்டிலேயே இருந்த ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சிறிய அறையில தங்க சொல்றாங்க. ஆனா ரபிகா என்ன நினைச்சாங்கன்னா, இது போக போக சரியாயிரும், முதல் நாள் தானே, நம்ம இரண்டாவது மனைவி தான், அவங்களோட விருப்பம் இல்லாம தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதனால கண்டிப்பா ஒரு நாள் நம்மளை ஏத்துப்பாங்க, அதுவரை நம்ம இதெல்லாம் அனுசரிச்சு போனா போதும்னு மட்டும்தான் அந்த ரபிகா நினைச்சிருக்காங்க. ஆனா அந்த தில்தாரோட குடும்பத்தினர் ஒவ்வொருவரா அந்த ரபிகாவை டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அவங்கள தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்க. குறிப்பா அந்த தில்தாரோட அம்மாவான மரியம் காத்துமும் அவரோட மனைவியான சரேஜா காத்துமும். இதற்கெல்லாம் உடந்தையா அந்த தில்தாரோட அப்பாவான முஸ்கிம் அன்சாரியும் இருக்காரு, அவங்களுடைய மாமாவான மைனுல் அன்சாரியும் இருக்காரு. அந்த ரபிகா அவங்களோட கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கொடுமைகளை அந்த குடும்பத்தினர்களால் அவங்க அனுபவிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க படுத்துற கொடுமைகளையும் தாண்டி அந்த ரபிகாவுக்கு ரொம்ப ரொம்ப கவலை தந்த விஷயம் என்ன தெரியுமா? அவங்க நம்பி வந்த தில்தாரும் அவங்கள கண்டுக்கவே இல்லை. அவங்கள திருமணம் பண்ணிக்கும் பொழுது என்ன நடந்தாலும் கவலைப்படாத, நான் உனக்கு இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், அவங்க கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை ஏற்றுப்பாங்கன்னு சொல்லி தான் அந்த ரபிகாவை கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஆனால் வீட்டுக்கு போன பிறகு ஒரு முறை கூட அந்த ரபிகா கிட்ட அவர் பேசவே இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்கல. அவங்க படுத்துகிற கொடுமைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த அவர் அதை தடுக்கிறதுக்கு ஒரு முயற்சியும் எடுக்கல. இதனால அந்த ரபிகா ரொம்பவே மனம் முறிஞ்சு போயிடுறாங்க. இந்த விஷயம் எல்லாத்தையுமே அந்த ரபிகா அவங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய பெற்றோர்களும் ஏதாவது முயற்சி பண்ணி அவங்கள சேர்த்து வைக்க முடியுமான்னு முயற்சி பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அவங்களோட ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில தான் முடிஞ்சது. இவங்களோட சண்டை ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்க டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே காலை நேரத்திலே அந்த போரியோ காவல் நிலைய அதிகாரிகளுக்கு இப்படி ஒரு தகவல் வருது. அங்கே போன காவல் அதிகாரிகள் அங்கே இருந்த முதல் இரண்டு உடல் பாகங்களை கைப்பற்றுறாங்க. அந்த இடத்த சுற்றி ஏராளமான இரத்தக்கரைகள் இருக்கு. மோப்ப நாயோட வந்த காவல்துறையினர் அந்த இரத்தக்கரைகளை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஃபாலோ பண்ணும் பொழுது அந்த தில்தாரோட வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி அமைஞ்சிருந்த ஒரு பாலடைஞ்ச வீட்டுக்குள்ள அந்த மனித துண்டுகள் இன்னும் அதிகமாக கடந்திருக்கு. மற்ற இரத்தக்கரைகளை பின்தொடர்ந்து போகும்போதும் கூட அங்கேயும் ஒரு சில உடல் பாகங்களை காவல்துறையினரால் கண்டுபிடிக்க முடியுது. குப்பை கொட்டியிருக்க இடத்துல காட்டுலன்னு ஏராளமான மனித துண்டுகளை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அந்த நேரத்தில் காவல்துறையினர் பதினெட்டு மனித உடல் துண்டுகளை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அவங்க யாருன்னு அடையாளம் காட்டுறதுக்கு முக்கியமான ஒரு விஷயமான தலையை காவல்துறையினரால் கண்டுபிடிக்க முடியல. காவல்துறையினர் அந்த வழக்கை பதிவு பண்ணி விசாரணையை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நாளோட மாலை பொழுதுல அந்த ரபிகா பஹாதீனோட தம்பியான ரிங்கு பஹாதீன் போரியோ காவல் நிலையத்தில் ஒரு புகாரை கொடுக்குறாரு. என்னுடைய அக்காவை இன்று காலையிலேருந்து காணும், நாங்களும் எவ்வளவோ தொடர்பு கொள்ள முயற்சித்தோம், அவங்கள காணும். அவங்க வீட்டில் போய் கேட்டாலும் அவங்க எங்கே இல்லை, வெளியே போயிருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அவங்களுடைய கணவர் குடும்பத்து மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. காவல்துறையினர் தகவல்களை முழுசாக கேட்கும் பொழுது அவர் ஆரம்பத்திலேருந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. காவல்துறையினர் அந்த ரிங்கு கொடுத்த புகாரை வச்சு அந்த ரிங்கு குற்றவாளியாக சந்தேகிக்கிற தில்தாரோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனாங்க காவல்துறையினருக்கு மீண்டும் தெரிய வருது, அவரோட வீட்டு பக்கத்தில் அமைஞ்சிருந்த ஒரு பாலடைஞ்ச கட்டிடத்துல தான் ஒரு சில மனித உடல் துண்டுகளை எடுத்திருக்காங்க.
அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட உடல் பாகங்கள் அந்த ரிங்குவின் சகோதரியும் தில்தாரோட மனைவியுமான ரஃபிகாவோட தான் இருக்கலாம்.
ஆமா அப்படிங்கிற சந்தேகத்துல முதல்ல விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அந்த தில்தாரை கைது பண்ணி விசாரிக்கிறாங்க. அவர் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு தான் சொல்றாரு. அந்த ரபிகாவை நான் திருமணம் பண்ணிக்கிட்டு வந்தேன். ஆனால் இரண்டாவது மனைவியை தான் திருமணம் பண்ணிக்கிட்டு வந்தேன். திருமணம் பண்ணிட்டு வந்தப்ப எனக்கு பிடிச்சிருந்தது. எங்கள் வீட்டுக்கு போன பிறகு அவளோட உறவை என்னால் தொடர முடியல. இன்றைய நாளின் காலை பொழுதுல அவ ஏதோ அவளுடைய தோழியை பார்க்குறேன்னு சொல்லிட்டு போனான். நான் வர்றதுக்கு இரண்டு நாட்கள் ஆகும், அதனால் நீங்கள் என்னை தேட வேண்டாம்னு சொல்லிட்டு தான் போனான் அப்படின்னு அந்த தில்தார் சொல்லியிருக்காரு. காவல்துறையினருக்கு அவர் மேலே சந்தேகம் இருக்கவும் அவர்கிட்ட கேள்வியை மாற்றி மாற்றி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் ஒவ்வொரு முறை கேட்கும் பொழுதும் கேள்விகளுக்கான பதில் மாறிக்கிட்டே இருக்கு. இதில் ஏதோ தவறு இருக்கு அப்படிங்கிறது உணர்ந்த காவல்துறையினர் அவருடைய குடும்பத்தினர்களையும் கைது பண்றாங்க. கைது பண்ண பிறகு மொத்த பேரையும் உட்கார வச்சு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிச்ச பொழுது நாலு பேரும் ஒரே கேள்விக்கு வித்தியாசமான பதில்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. காவல்துறையினர் இவங்க தான் ஏதோ தவறு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உணர்ந்து அவங்க கிட்ட விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் பொழுது அந்த தில்தார் உண்மைகளை கக்க ஆரம்பிக்கிறார். ஆமா, நாங்க தான் கொன்னோம்,
நீங்க கண்டுபிடிச்சது எல்லாமே என்னுடைய மனைவியின் உடல் பாகம்தான் சொல்லியிருக்கார்.
காவல்துறையினருக்கு இதை கேட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு. திருமணமான பத்தே நாள்ல, அதுவும் விருப்பப்பட்டு காதல் திருமணம் பண்ணிக்கிட்ட பத்தே நாள்ல அவரோட மனைவியை கொன்னு நாய்களுக்கு இரையாக்கியிருக்காரு. அந்த அளவுக்கு நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த தில்தார், நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டு போன பிறகு என்னோட குடும்பத்தினர் அதை ஏற்றுப்பாங்கன்னு தான் நினைச்சேன். ஆனால் ஆரம்பத்தில் அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் அது நாட்கள் போக போக மறந்துடும்னு தான் நினைச்சேன். ஆனால் அவங்க ஒருபோதும் அதற்கு ஏற்றுக்கவே இல்லை. அவங்களோட மனநிலை மாறுற மாதிரியே தெரியல. அந்த ரபிகாவை பயங்கரமாக டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னை தனியாக உட்கார வச்சு என்னோட மனைவியும் என்னோட அம்மாவும் என்னைய மூளை சலவை பண்ண ஆரம்பிச்சாங்க. இது நமக்கு செட் ஆகாது, அந்த பொண்ணு நம்ம வாழ்க்கைக்கு செட் ஆக மாட்டான், நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டான், இந்த மாதிரியான பல விஷயங்களை எனக்கு பேசிக்கிட்டே இருக்கவும் ஒரு கட்டத்தில் எனக்கும் அந்த ரபிகா மேலே வெறுப்பு வந்துடுச்சு. நம்மளோட வாழ்க்கை பழையபடி மாறணும்னா அதற்கு அவளை தீர்த்து கட்டணும்னு அந்த தில்தாரோட அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக நானும் என்னுடைய தந்தையும் முன்னாடியே அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். அதன் பிறகு என்னுடைய அம்மாவும் என்னுடைய முதல் மனைவியும் அந்த ரபிகா கிட்ட பேச்சு கொடுத்துருக்காங்க. அவகிட்ட பேசிக்கிட்டே இன்றைய நாள் நம்ம இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்ட போகிறோம், இந்த பிரச்சனை இன்னையோட தீர்ந்து போக போகுது, அதனால நம்ம எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேச போகிறோம், கொஞ்ச நேரம் அவகாசம் கூட, அதனால எங்கள் கூட வா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் சந்தேகமாக இருந்த அந்த ரபிகா அதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே அவங்க கிட்ட பேசி இந்த பிரச்சனைக்கு இன்றையோட சுமூகமான தீர்வு காணலாம், நல்லபடியாக தான் இருக்கும்னு சொல்லி அந்த தில்தாரோட அம்மாவும் முதல் மனைவியும் அந்த ரபிகாவை எப்படியோ ஒரு மனதாக சம்மதிக்க வச்சிருக்காங்க. அவங்க மூணு பேரும் ஃபாசில் கிராமத்தில் அமைஞ்சிருக்க அந்த தில்தாரோட மாமாவான மைனுல் அன்சாரி வீட்டுக்கு போறாங்க. அந்த மைனுல் அன்சாரியோட வீடு அந்த போரியோ காவல் நிலையத்திலேருந்து ஐநூறு மீட்டர் தள்ளி தான் அமைஞ்சிருக்கு. அந்த வீட்டுக்கு போகும்பொழுது இரவு நேரம் ஆயிருக்கு. அந்த ரபிகா வீட்டுக்குள்ள வந்த உடனே எந்தவித பேச்சுகளும் பேசாம எந்தவித கேள்விகளும் கேட்காம அவங்கள தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கள பயங்கரமா தாக்கி மனசாட்சினா என்ன அப்படிங்கிறதுக்கு இடம் கொடுக்காத அளவுக்கு அவங்கள ரொம்ப கொடூரமா தாக்கியிருக்காங்க. அவங்கள தாக்கி அவங்களோட உடல்களை பல துண்டுகளை வெட்டியிருக்காங்க. ஒரே இடத்துல போட்டால் நம்ம மாட்டிப்போம்னு நினைச்ச அவங்க அவங்களோட உடல் துண்டுகளை வேறு வேறு இடத்துல போட்டிருக்காங்க. இந்த உடல் துண்டுகளை எல்லாம் வெட்டினது அவங்கள ஆசை ஆசையாக காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட அவங்களுடைய கணவனான தில்தார் தான். ஆரம்பத்திலே பதினெட்டு உடல் துண்டுகளை கண்டுபிடிச்ச காவல்துறையினர் அந்த தில்தாரை கூட்டிட்டு போய் மற்ற உடல் துண்டுகளை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த போரியோ கிராமத்துல அமைஞ்சிருக்க ஒரு குளத்து பக்கத்துல அந்த ரபிகாவோட தலையும் மீட்டெடுக்கிறாங்க. அந்த உடல் பாகங்களெல்லாம் ஒன்று சேர்த்து அதற்கு டிஎன்ஏ மாதிரி சோதனை செய்கிறாங்க. அதுல உறுதியாகுது அந்த உடல் பாகங்கள் எல்லாமே ரபிகாவோட தான். இருபத்தொன்பது உடல் துண்டுகளை காவல்துறையினர் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அந்த இருபத்தொன்பது உடல் துண்டுகளை வச்சு அந்த உடலை முழுமையாக்க முடியல. அப்ப காவல்துறையினர் சந்தேகிக்கிறது ஐம்பதுக்கும் மேற்பட்ட உடல் துண்டுகளை இவங்க வெட்டி இருந்திருக்கலாம். ஆனா அதுல பலவற்றை இன்னும் காவல்துறையினரால் கண்டுபிடிக்க முடியல. அவங்க கண்டுபிடிக்கப்பட்டதை வச்சு அது ரபிகா தான் உறுதி பண்ண பிறகு அவங்களுடைய குடும்பத்தினர்களுக்கு இந்த தகவலை சொல்லி அவங்களுக்கான இறுதிச் சடங்குகளை நடத்துறாங்க. இந்த வழக்கில் இவங்க தான் குற்றவாளின்னு உறுதி பண்ண பிறகு போரிய காவல் நிலைய அதிகாரிகள் அந்த தில்தார், அந்த தில்தாரோட அம்மாவான மரியம் காத்தும், அந்த தில்தாரோட மனைவியான சரேஜா காத்தும், அந்த தில்தாரோட அப்பாவான முஸ்கிம் அன்சாரி, அவங்களுடைய மாமாவான மைனுல் அன்சாரி, இவங்க எல்லார் மேலேயும் அவங்கள கொலை பண்ணதுக்காக செக்ஷன் முந்நூற்றி ரெண்டின் கீழேயும் அந்த சாட்சியங்களை மறைக்க முயற்சி பண்ணதுக்காக செக்ஷன் இரநூத்தி ஒன்னுலையும் கிரிமினல் கான்ஸ்பிரசி ஒன் டுவெண்ட்டி பின் கீழேயும் அவங்க அஞ்சு பேர் மேலேயும் புகார் பதிவு பண்ணி வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த வழக்கோட விசாரணை இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. அதோட தீர்ப்பு வந்த பிறகு அது என்ன அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த காலநிலையில் ரபிகாவுக்கு இப்படி ஒரு முடிவு ஏற்பட்டதுக்கு காரணம் ரபிகா மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. ஏன்னா அந்த ரபிகாவோட குடும்பத்தினர் ஆரம்பத்திலிருந்தே அந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க. அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சும் கூட அந்த ரபிகா அவரை நம்பி போயிருக்காங்க. அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு அந்த காதலை முறிச்சிருந்தா அவங்களோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமோ என்னவோ. இதற்கு முக்கிய காரணம் ரபிகா தான். இரண்டாவது காரணம் தான் அந்த தில்தாரியை நான் சொல்லுவேன். நம்பி வந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணை எந்த நிலையிலும் காப்பாற்றாம அவரே அவங்களோட உடலை துண்டு துண்டாக வெட்டி நாய்களுக்கு இரையாக்குற அளவுக்கு அவங்களுடைய அம்மா ஒரு மூளை செலவை பண்ணியிருக்காங்க. இந்த காணொலியை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, இந்த மாதிரியான எந்த விஷயம் தோணினாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இவ்வளோதான் வீடியோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம சேனலில் இதே மாதிரியான பல வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day. நம்ம இன்னும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.